குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருப்பாங்க.
சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
குவாலிட்டியான பப்பி
ரொம்ப பழைய காயின்ஸ். சோபா வந்து மூணுமே செட்டாக வந்துடும்.
10 ரூபா ஒரு பீஸ்.
பழைய ஞாபகம் தான் வருது. காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்றைக்கி சென்னை சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரம் வாரம் நடக்கும் பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து பல்லாவரம் சந்தை நடக்குது. இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே லீவுன்றதுனால கூட்டம் ஹெவியாகவே இருக்குது. ஸோ பல்லாவரம் சந்தை எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியம். பல்லாவரம் சந்தையில் வண்டி விட்டாச்சு. சேஃப்டிக்காக ஒரு பூட்டு. இந்த வண்டி விடுறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அங்கே தான் வந்து பல்லாவரம் சந்தை நடக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ளைஓவர் கீழே வந்தீங்கன்னா இங்கே அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் பல்லாவரம் சந்தை. உள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைட்லேயும் அப்படியே பார்க்கிங்லாம் ஃபுல்லாகவே இருக்கும். வரும்போதே லெஃப்ட் ரைட்டு ரெண்டு இடத்துலையுமே வெளியவும் அப்படியே நிறையா கடைங்களும் போட்டுகிட்டே இருப்பாங்க. வில்லேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே சந்தை, சனிக்கிழமை சந்தை, மண்டே சந்தை, திங்கக்கிழமை சந்தை, இந்த மாதிரி வில்லேஜெல்லாம் சந்தை இருக்கும். அந்த மாதிரி இது ஒரு பழைய சந்தை பல்லாவரம் சந்தைன்றது. அதனால் அதுவே இன்னும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஃபுல்லாக கடைகள் தான். எல்லாம் பழைய பொருட்கள். எல்லாம் ஆஃபீஸ் சேர்ஸ். சோபா வந்து மூணுமே செட்டாக வந்துடும். 12,500 ரூபான்றாரு. அது வந்து நாட்டு தேக்கு 9,500 ரூபா. 1200லேருந்து ஸ்டார்டிங். 800 ஸ்டாக் இல்லை. வீக்லி வீக்லி ஃப்ரைடே வந்து நடக்கும். சேர்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ட்ரெஸ் ஐட்டம், மளிகை கடைக்கு தேவையான ரேக்கெலாம் இருக்குது. அதே கஸ்டமைஸும் பண்ணி தராங்க போல்.
சேர் எடுத்துட்டிங்கன்னா இதை எடுத்தீங்கன்னா 700 ரூபா வரும்.
700 ரூபா இது.
700 இது வந்து சாதா. இது சாதா இது.
சாதா சேரு. சாதா.
அதில் ஹைட்டு தூக்கிடலாம்.
ம்.
அதே மாதிரி அது சாதா இதுதான் 1000 ரூபா வரும்.
இது 1000 ரூபா வருது. இதுக்கு தேவையான ஸ்டாண்ட்ஸு, ஜக் ஐட்டம் இருக்குது இங்கே. ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குன்றாங்க. எல்லாம் சின்ன சின்ன ஃபால்ட்ஸ் இருக்கும், அவ்வளோதான்.
பேச்சுலருக்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் ஃபேமிலி யூஸ் பண்ணுற மாதிரியும் கிங்கு குயின் எல்லா சைஸும் பெட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3500 ரூபா சொல்லிட்டுருக்காங்க. 3000 ரூபாய்க்குள்ளெல்லாம் கொடுத்துடலாம். சேரெல்லாம் 1200 ரூபாலேருந்தே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4800 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இதுக்கு தேவையான ஸ்க்ரீனு 150 ரூபால ஸ்டார்டிங்கு. இது வந்து 180 அந்த ரேஞ்ச் வரும். இதெல்லாம் பிளெயினு. இதெல்லாம் எவ்வளோக்கா? இது எவ்வளோக்கா? 250. இதெல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் 280 ப்ரீமியமாக இருக்கும். நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டு கொடுப்பாங்க. வேணும்னா பல்லாவரத்தில் வந்து வாங்கிப்பாங்க. பெட்டெல்லாம் வந்து 5 அடியிலேருந்தே இருக்குது. 3500 ரூபா அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. இந்த டைனிங் டேபிள்லாம் 9000 ரூபா, 7000 ரூபா அந்த ரேஞ்சு. 5 புடவை 500.
வாங்க சார். 150 விகேஜெல்லாம் 150.
எல்லாம் பழைய ஞாபகம் தான் வருது. பழைய கேசட்டு இந்த ரீல்லாம் சுற்றி விளாட்னது, 90s kit tape ரெக்கார்ட்லாம். பால் சேமியா, பாலில் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கலாம். சின்ன பசங்களுக்கு தேவையான டாய்ஸ் நல்லா இருக்குது. டாய்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாம் இரும்பு பொருள், டம்பிள், ராடு, ஃபுல்லாக civil work, mechanical work, electrical work எல்லாத்துக்கும் தேவையான எல்லா பொருளும் மெட்டீரியல்ஸ் இருக்குது. இந்த டம்பிள், இந்த பிளேட்டு எல்லாமே வந்து 75 ரூபா கேஜி. இதில் எந்த பொருள் எடுத்தாலும் 40 ரூபா. பிளாஸ்டிக் பொருள். இது எடுத்தாலும் 15. மீன்லாம் எது எடுத்தாலுமே 100 ரூபா பேக்கெட். அங்கேயே உக்காந்து பிரித்து பிரித்து பேக் பண்ணி. கண்ணாடியெல்லாம் எது எடுத்தாலுமே 100 ரூபா. வால் கிளாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா 250லேருந்தே ஸ்டார்டிங். இதெல்லாம் பேசிக்கு 250லேருந்தே ஸ்டார்டிங்.
மளிகை சாமானம் பாக்கெட் எல்லாமே 20 ரூபா பாக்கெட்டே இருக்குது. இதெல்லாம் பருப்பு வகை, டெக்கரேஷன் ஐட்டம், வீட்டுக்கு வெளியே போகிற டெக்கரேஷன் ஐட்டம். எவ்வளோக்கா இதெல்லாம்? ஜோடி 100 ரூபா. இது 40 ரூபா. இதெல்லாம் ஜோடி 100 ரூபா. ரெண்டு சைடு தொங்க வரலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல கொல்லிமலையிலேருந்து வருது. இது வந்து உடம்புக்கு சூடு, வாய்வு, பித்தம், வயிறு வலி, வயிறு புண்ணு, வயிற்றுல இருக்க குடற் புண்களை நீக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு வயிற்றுல உள்ள பூச்சிகளை எடுக்கக்கூடியது. இதை அனைவரும் சாப்பிடலாம். 10 ரூபாய் ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் கொடுங்க. 10 ரூபா ஒரு பீஸு. யாராச்சும் பல்லாவரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து இந்த கொல்லிமலை கிழங்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். டெக்கரேஷன் பொருள் நல்லா இருக்குது, நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, பட் லுக்காக இருக்குது பார்க்க. மண் சட்டி 300, 250, 250 ரூபாய்க்கு மேலே எல்லாம். மளிகை கடை வச்சுட்டு இருக்கவங்க, எங்கேயாச்சும் வெளியே வந்து துணி எடுக்க போகிறவங்க, வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க போகிறவங்க எல்லாருக்கும் பேக் இருக்குது. 20 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங். கருப்பட்டி அரை கிலோ 100 ரூபா. 90s kit விளையாட்டு பொருட்கள் 40 ரூபா, 50 ரூபா இந்த ரேஞ்ச். ஏர்போர்ட் ரோட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் மேலே வந்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் காய்கறி சந்தை. இப்படி என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா செடிங்க, அதுக்கான உரம், பெட்ஸ் எல்லாம் கூட இந்த சைடே இருக்குது. லவ் பேர்ட்ஸு, கிளிங்க, பெட்டுக்குன்னு நம்ம தனி சீரியஸ் போடலாம். பல்லாவரம் ஃப்ரைடே சீரீஸில் பெட்டுக்குன்னு தனியாக போடலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம பல்லாவரம் சந்தைக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடி, மல்லிப்பூ செடி, கனகாமரம், டிசம்பர் பூ, எல்லா செடியும், பட் ரோஸு எல்லாமே இருக்குது. அலங்கார பூச்செடி, அழகுக்காக மட்டும் பூக்கிற செடிங்க பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங்கு.
ரோஸ்லாம் 40 ரூபாலேருந்தே ஸ்டார்டிங். சின்ன சின்ன செடிங்க 80 ரூபா. 80 ரூபா வந்து ரோஸ் செடி. ஜோடியாக வாங்கினா 150 சொல்கிறாரு. பஞ்சு மிட்டாய் பாக்ஸ் எவ்வளோண்ணா? பஞ்சு மிட்டாய் 50? 50 ரூபா பஞ்சு மிட்டாய். அப்போல்லாம் ஸ்கூல் டைம்லாம் ரோட்டில் ஓடி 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 போய் வாங்குவோம். 10 ரூபா 5 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி இப்போது 50 ரூபா ஆயிடுச்சு இந்த பாக்ஸ் பஞ்சு மிட்டாய். இதெல்லாம்ண்ணா 30 ரூபா? 30 ரூபா, 50 ரூபா, 2.50 கூட கொடுக்குறாரு. நீங்கள் பல்லாவரம் சந்தையோட லாஸ்ட்டில் வந்துட்டிங்கனாவே ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு எல்லாமே. அப்படியே நீங்கள் ரைட்டு திரும்பினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி செடிங்க கொடிங்க, அதுக்கப்புறம் அது யூஸ் பண்ணுற பார்ட்ஸு, உரம் எல்லாமே கிடைக்கும். ஜோடி வந்து 800 ரூபான்றாரு. பேசி அடித்து பிடிச்சி வாங்கினா ஜோடி ஒரு 500 ரூபாய்க்குள்ளே வாங்கலாம்.
பிரவீன் 300 ரூபாயா?
வெஜிடபிள் ஃப்ரூட் market பக்கத்துலேயே தான் இந்த பெட்டுக்கான அசசரிஸ் எல்லாமே இருக்குது. வாத்தெல்லாம் பேர் 100 ரூபா. கோழிங்க, நாட்டுக்கோழி, பெருவிடை எல்லாமே கலந்துருக்கு.
சீக்கிரம்
ஃபைட்டர்லாம் இதெல்லாம் 100 ரூபா ஃபைட்ரு, இதெல்லாம் 200.
அதிகமா கொடுத்து வாங்கி வந்துருக்கிறோமா? வாங்கி அந்த ரேட்டே போடுறேன், எங்கேயுமே கிடைக்கல. market கூட போய் பாருங்க.
ஆமாம்,
நமக்கு மீனே கிடைக்கல, அதனால தான் அந்த ரேட்டு.
அதனால கொடுத்தா பெஸ்ட். ஆனா அது எதுனாலும் சாப்பிடும். ஹலோ ப்ரோ,
எவ்வளோ ப்ரோ ரேட் வருது போனால்?
ஆக்சுவலாக நம்ம கிட்ட நம்ம ஃபார்ம் வந்து சென்னை சிஸ்டம் பிளாட்ஃபார்ம்.
ஓகே,
நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும் நம்ம ஃபார்மு. ரெண்டாவது வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லிட்டர்மெண்ட் ட்ரைன் பண்ணியே கொடுக்குறோம்.
வித் உங்களுக்கு வேக்சின் போட்டே கொடுக்குறோம்.
ம் ம் சர்டிஃபிகேட்டோட எல்லாமே இருக்குது.
எல்லாமே வந்து ஆமாம், வேக்சின் சர்டிஃபிகேட்டோட கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து லிட்டர்மெண்ட் ட்ரைன் உங்களுக்கு மோஷன் யூரின் வீட்டில் போகாது, ஸ்டாண்டில் மட்டும் தான் போகும்.
ஆ
அப்படி வீட்டில் போச்சுன்னா நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்.
ஓகே ஓகே ப்ரோ. என்னென்ன சேல் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ? என்னென்ன வெரைட்டிஸ்
நம்மக்கிட்ட மொத்தம் 37 ப்ரீட்ஸ் இருக்குது ப்ரோ.
கேட்டில்?
கேட்டில் மட்டும் 37 ப்ரீட்ஸ் வச்சுருக்கோம்.
ம்
இப்போ market டுக்கு எடுத்துகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா டேபி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
டேபி.
கரெக்டாக 64 டேஸ் ஆகுது.
ஓ, இது ப்ரைஸிங் ப்ரோ?
இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6000 வருது.
6000. டேபி என்ன வந்திருக்காரு.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு பொஷனு 90 டேஸ் ஓல்டு வித் ஒரு வேக்சின் போட்டு புக்கோடு இருக்குது.
ம், நல்லா இருக்கு ப்ரோ, நல்ல குவாலிட்டி.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும் ஜி. நம்ம ஃபார்ம் நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும் ஜி. ஆல்ரெடி நம்ம ஸ்டோனை பார்த்து சென்னை 61 பேஜ் கிடையாது.
ஃபார்ம் நேம் சொல்லிடுங்க.
market டுக்காக எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
பர்ஷியனா?
இவன் வந்து ஒரு சிக்ஸ் டாக் சைஸ் வளருவான்.
ஓகே. ஓ ஓ
இவன் பேரண்ட்டே எங்கிட்ட தான் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணிட்டே எடுத்துக்கலாம்.
நிறையா ஆக்ட்ரஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க இந்த ப்ரீடை பார்த்துருப்பீங்க.
ஆமாம், ஃபாதரும் நம்மளும் ஷூட்டிங் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் என்னோட இன்ஸ்டா பேஜ் யூடியூப் சேனல் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஷூட்டிங்கும் கொடுத்துட்ருக்கோம்.
அப்படியா?
ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங்லாம் கொடுத்துருக்கோம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 டாக் சைஸ் வளரும்.
Okay okay. இது ப்ரைஸிங் ப்ரோ?
இதெல்லாம் ப்ரைஸ் வந்து 10K வரும் ப்ரோ. ஈச் ரெண்டுமே மேல் தான்.
ரெண்டு மேலா ஃபீமேலா?
ஈச் 10K வரும்.
ரெண்டுமே 10K is 10K வரும். இப்போ நம்ம டெம்பரேச்சருக்கும் அடாப்ட் ஆயிருமா?
நம்ம என்னோட ஓன் வீடு தான் ப்ரோ. ஃபார்ம் நங்கநல்லூரில் தான் இருக்குது.
ஓகே ஓகே, செட் ஆயிடுச்சு.
நம்ம கிளைமேட்டுக்குலாம் செட் ஆகிடும். இங்கே பிறந்த குட்டி தான், அந்த இஷ்யூ இருக்காது. எதுனா லோ பட்ஜெட்டில் ஒரு 60 டேஸ் கம்மி வாங்கக்கூடாது எங்கேயுமே. 60 நாள் கீழே எடுத்தீங்கன்னா ஃபுட் எடுக்காது, அதனால இறந்து போகும்.
ஓ
60 டேஸ் மதர் மில்க் குடிக்காதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். லூஸ் மோஷன் அந்த மாதிரி சின்ன சின்ன கிளைமேட் சேஞ்சுக்கு ஈஸியாக ப்ராப்ளம் ஆகும் கேட்.
ம்
அப்படி ஆகும்போது தான் இறந்து போயிடுது. ஆனால் அவங்க சொல்கிறதுனால ஏசியில் இல்லாதனால இறந்துச்சு அப்படிலாம் கிடையாது.
இறந்துச்சு.
இப்போ நல்ல வெயில தான் வச்சுருக்கோம், நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது.
ம்
நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. நாங்கள் 60 டேஸ் கம்மி கொடுக்குறதும் கிடையாது. 60 நாள் தாய்ப்பால் இருந்தால் தான் குட்டி நல்லாயிருக்கும். நான் யூஸ்ஃபுல்லாக அதே மாதிரி நம்ம வந்து லிட்டர்மெண்ட் ட்ரைன் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்
குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருப்பாங்க.
ஃபிஷ் டேங்கோட அசசரிஸ் எல்லாமே பங்கமாக இருக்குப்பா. யூஸ் பண்ணுற சிப்பி பாறை நல்லா லென்த்து ஹைட்டு நல்லா வரும். பேட்டைக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். பேசியன் கேட்டு 5000 ரூபா சொல்கிறாரு. நான் சின்ன வயசில் நம்ம ரோட்லலாம் கலர் குஞ்சு விற்றுட்டே போயிட்டுருப்பாங்க வில்லேஜெல்லாம். ஓடி போய் ஓடி போய் வாங்குவோம் இந்த கோழி குஞ்சு.
ஃபீமேல் 5,500 வரும், மேல்லாம் 8,000 வரும்.
8000.
இந்த ப்ரீட் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பொமேரியன்
பொமேரியன் வந்துருக்கு.
பொமேரியன் நல்ல குவாலிட்டியான பப்பி பாருங்க. இந்த ப்ரீட் மட்டும் இல்லாமல் ஜெர்மன் ஷெப்பர்ட், டாபர்மேனு, லேபு எல்லா ப்ரீடும் நம்ம கிட்ட இருக்கு.
ரெகுலராக வரீங்களா இங்கே?
ரெகுலராக வருவோம் நம்ம market.
பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்டெல்லாம் பார்த்துட்டே வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் தூரம் காமிச்சு ட்ரெஸ்ஸு கடை ஃபுல்லாக.
காடமுட்டமா காடமுட்டா ஸ்ப்ரிங் ரோல் பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் 50 ரூபா. பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் 50 ரூபா. பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் 50 ரூபா. காடமுட்டமா காடமுட்டா 35 ரூபா தான். காடமுட்டமா காடமுட்டா காடமுட்டா 35 ரூபா தான். வாங்கம்மா வாங்க காடை.
மலாய் 30 ரூபா. எல்லா ஃபிஷிங் தேவையானது எல்லா அக்சசரிஸும் இங்கே இருக்குது. கரெக்டாக ஒரு பைசாலேருந்து இப்போ இருக்கிற 1 ரூபா வரைக்கும். ஒரு பீஸா, ஒரு பீஸா, அரை பீஸா. இதெல்லாம் ரொம்ப பழைய காயின்ஸ், பிரிட்டிஷ் இருக்கும்போது யூஸ் பண்ண காயின்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் நம்மளுக்கு நாம் இருக்கும்போதே தெரியும். 2 பைசா, 10 பைசா, 5 பைசாலாம். இதெல்லாம் ரொம்ப பழசு. இதெல்லாம் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா. மலைத்தேன்லாம் இருக்குது. நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா நம்ம ரோடு இன்னொரு சைடுக்கு நீங்கள் வெளியே வந்துடலாம்.